விருத்தாசலம் அருகே மங்களம்பேட்டை பேரூராட்சியில் 7வது வார்டில் ரூபாய் 108 லட்சம் மதிப்பீட்டில் போடப்பட்ட சிமெண்ட் சாலை தரமின்மையால் பொதுமக்கள் மனு அளித்துள்ளனர். சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் தெரு, திரௌபதி அம்மன் கோவில் தெரு, கூட்டமேடை தெரு ஆகிய பகுதிகளில் சிமெண்ட் சாலை போடப்பட்டு கற்கள் மட்டும் வெளியில் தெரிகிறது. காற்றால் சிமெண்ட் தூசி வீடுகளுக்கு பரவுவதால் மக்கள் பிரச்சினை தெரிவித்தனர். பேரூராட்சி மன்றத்தில் பல முறை கோரிக்கை தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதையடுத்து பேரூராட்சி 8வது வார்டு மட்டும் சாலை சரி செய்யப்பட்டது. மகாலட்சுமி சக்திவேல் 7வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கி சாலை முழுவதும் சரி செய்ய உத்தரவிடுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்.
இருக்கிறது. அப்போது தினந்தோறும் இங்கே குடியிருக்கும் வாழ்ந்து வரும் மக்களுக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்களாக இருக்கும் என்று தயவுசெய்து புரிந்து கொண்டு மில்லத் நகரில் போட்டபோது தரமாக மீண்டும் ஒரு முறை இந்த சாலையை சரி அமைத்து தருமாறு தாழ்மையுடன்.
வணக்கம். நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மங்களம்பேட்டை 7வது வார்டு கவுன்சிலராக இருக்கின்றேன். எனது வார்டில் சவுண்டீஸ்வரம்மன் கோயில் தெருவில் சிமெண்ட் சாலை அமைத்து தருவதாக தலைவர் அவர்கள் கூறி சாம்பல் சாலை அமைத்து தந்துள்ளார்கள். அதை சரி செய்து தருமாறு பலமுறை தலைவர் அவர்களிடம் கேட்டோம். சரி செய்து தராத காரணத்தால் அமைச்சர் அவர்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடமும் கலெக்டர் அவர்களிடமும் ஏடி அவர்களிடமும் பலமுறை மனு கொடுத்துள்ளேன். அந்த மனுவை ஏற்று ஏடி அவர்கள் நேரில் வந்து ஆய்வு செய்து இது சாம்பல் ரோடு தான், சரி செய்து கொடுங்கள் என்று கூறியும் அவர்கள் தலைவர் வார்டை மட்டும் சரி செய்து கொண்டார்கள். எனது வார்டை சரி செய்யாமல் புறக்கணித்து விட்டார்கள். அதனால் போன மாதம் பேரூராட்சி மன்றத்தில் தலைவர் அவர்களிடம் எனது வார்டை எப்பொழுது, எனது ரோடை எப்பொழுது சரி செய்து தருவீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் நான் எப்பொழுது சரி செய்து தர தோன்றுகிறதோ அப்பொழுதுதான் சரி செய்து தர முடியும் என்று மிரட்டும் அதிகார தோரணையில் பேசுகிறார்கள். அதனால் மன உளைச்சல் அடைந்த நான் கலெக்டர் அவர்களிடம் நேரில் சென்று மனு கொடுத்து வந்துள்ளேன். மேலும் எனது வார்டில் 7வது வார்டில் கெடாவெட்டி தெருவில் சிமெண்ட் சாலை அமைத்து தர சொல்லி 3.5 ஆண்டு காலமாக கேட்டுள்ளேன். அதையும் இன்னும் சரி செய்து தரவில்லை, போட்டு தரவில்லை ரோட்டை. முன்பு இருந்த ஈஓ அவர்கள் ரோடு உங்களுக்கு சாங்ஷன் ஆகி வந்துருச்சுமா, ஏஎஸ் வந்துருச்சு, இன்னும் டிஎஸ் மட்டும்தான் வரணும், உங்களுக்கு 18 ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சுமான்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த பாருங்க, 126 லட்சத்துக்கு டெண்டர் விட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இந்த பாருங்க, 126 லட்சத்துக்கு டெண்டர் விட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து என் வார்டுல உள்ள கெடாவட்டி தெருவையும் தேரடி வீதியை மட்டும் புறக்கணிச்சிட்டு மற்ற 17 தெருவுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் போன மாதம் மன்றத்தில் நான் கேட்டதுக்கு, நான் எப்போ சரி செஞ்சு தர முடியுமோ அப்பதான் சரி செஞ்சு தருவேன், உங்க இஷ்டத்துக்கு செய்ய முடியாதுன்னு மிரட்டும் அதிகார தோரணையில என்னை மிரட்டுறாங்க. நான் எதிர்கட்சிங்கிற ஒரே காரணத்தினால என்ன என் வார்டை புறக்கணிக்கிறாங்க. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதையும் நான் கலெக்டர் அவர்களிடம் மனு கொடுத்து வந்துள்ளேன். கலெக்டர் அவர்கள் எனக்கு சரி செஞ்சு தருவாங்கன்னு நான் நம்புறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.